ம நான் கமெடினி நோட் லைக்ஸ் மாறி சப்போர்ட் இத்த இன்னும் விடியோ நான் நகர நகுவது ட்யூட்டி ஹோக்கன நான் மணி கேச மாட மக்கள் தகந்து இவ்வளோ மனியாக அடிகை மாதிரி மனி கச குடஸ் கொண்டு மீனாட்சி அல்லா இல்ல ரீல்ஸ்னே நுலிய கி ஆடுகத்தி அவங்க சீரக் போறாங்க ஏன் மாருந்து மணிசா ரொட்டி திங்கியர்தி அடிகண்டு ஆன் திக்குதுக்கே நோடு நோடி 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 கசபரிகி எல்லோ அரிட்டது அதன் இக்கீசர் நென்றிக்கலாடி மீனாட்சி அந்த நோட் இக்கிண்ணா ஏனின் உல்காந்தி நாலி ஊர் நோக்கி எல்லோரு மாந்தோ ஏன இதெல்லாம் நன் மக செம்பி அந்த அந்த கைல கட் முடி நேத்தவன் கால வரீந்தி நோட் இன்னுவா உம் மதக்கோட்ரு முட்டிர் ஆஹ் மணிக்கு நோட்ருல்ல நம்ம அவர் நோடியாரா நம்ம எதனாந்திர எல்லா அலோக்னி முன்னேவ அது அதுனா அந்த ஏனா அந்தாரல் மொதல ராத்திரி அவத்த நான் மட்ட நோடி நீ நானும் அடிக் மாத்த கேங்கினீங்க ಇದು ನನ್ನ ಮಗ ಹಂಗ ಪ್ಯಾಕ್ರ ಆಗಿ ಗಾಯ ತಗೊಂಡ್ಬಂತು ಬರಂಗಿಲ್ಲ ಈ ಒಂದ್ ಈಟಿಟ ಕಲ್ಕೋಕತಿ ಅಯ್ಯೋ ಏನ್ ಕೇಳ್ತಿರ್ ಬರ್ರಿ ನಂದು ಒಂದ್ ಕತ್ತಿನ ಬಂಡ್ಲಿಗೆ ರವೆ ಹಾಕಿ ಚಂದಗ ಕೈಯಾಡ್ಸು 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 ರವೆಯನ್ನು ಕೆಂಪಾಗ ಹುರಿಬೇಕು ಹಿಂದೆ ಕಡೆ ಉಳ್ಳಾಗಡ್ಡಿ ಮೆಣಸಿನ್ಕಾಯಿ ಹೆಚ್ಚಬೇಕು ಸಣ್ಣಗ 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 ಉಳ್ಳಾಗಡ್ಡಿ ಹೆಚ್ಚಬೇಕು ಹೆಚ್ಚು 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 ಏನ್ ಮಾಡ ಅತಿ ಹಾಡು ಹೇಳ್ಕೊಂತ ಅಡಿಗೆ ಮಾಡಿದ್ರ ರುಚಿ ಹೆಚ್ಚುತ್ತಂತ ಅಡಿಗೆದು ಅದಕ್ಕ ಹಾಡು ಹೇಳ್ಕೊಂತ ಉಪ್ಪಿಟ್ಟು ಮಾಡಕತ್ತೀನಿ ಅತ್ತಿ ಹಣಿಯ ಬಾರ ಧನಿಯ ಚೇತಿ ಅಲ್ಲ ಹಾಡು ಹೇಳ್ಕೊಂತ ಉಪ್ಪಿಟ್ಟು ಮಾಡುದ ಇದು ಉಪ್ಪಿಟ್ಟು ಆಗಂಗಿಲ್ಲ ದಿಪ್ಪಿಟ್ಟು ಅತಿ ಮಾಡ್ಕೊಡೋ ಕೆಲಸ ನಂದು ತಿನ್ನೋ ಕೆಲಸ ನಿಮ್ದು ಸೊ ನೀವು ಸುಮ್ನೆ ಇದ್ಬಿಡಿ ಏನ್ ನಿನ್ನ ಬಕಬಾ ಹುರಿಲಿ ವಾಸನೆ ಬರಾಕತ್ತತಿ ಬಂದ ಗ್ಯಾಸ್ನ ನೀನ್ ಉಳಕೊಂತ ರವಾ ீ அ நீட்டந்தனாகி நோட்ரில நம் சசின் நுலுக்கோ தகத மாதன கட்டுக்கோண்டு ஜோதிசார்பு ஜிப்பிட்டு ஆகத்தீச்சே நானு மிட்டுக்லாடி மீனாட்சி அந்தரிட்டி மத்து முந்தாகனா நெக்ஸ்ட் வீடியோன் உட்பட்டு நோட்ரி முந்தின வீடியோ மிஸ் மாடத்தின் இவத்தாக்க பிரயா போடத்தினி இல்லாந்திர நான் முந்தின மத்த இதே வீடியோன அப்லோட் மாத்தின் மிட்டுக்கலாடி மீனாட்சி நம் சசிதா இன்னும் முன்னேன் தோர்சிம எந்த கட்கண்டு எட்டு நான் மத்த நெக்ஸ்ட் வீடியோனிவா போனி ಹ್ಮ್ ಇದು ಏನಾಗುತ್ತೆ ಆಗುತ್ತೆ ಅಂತ ಹೇಳಿ ನಾ ಏನ್ ಮಿಸ್ ಮಾಡ್ದ ನೋಡ್ರಿ ವಿಡಿಯೋನ ಅದೇನೋ ಹ್ಮ್ ಅದೇನಂತಾರಲ್ಲ ಮತ್ತೇಳ್ರಿ ವಾ ಹೆಂಗಾಗಿತ್ತು ವಿಡಿಯೋ ಅಂತ ಹೇಳಿ ಮತ್ತ ನೀವು ಏನಾರ ಇದ್ರಾಗ ನಾವು ಒಂದಿಟ್ಟು ಮಿಸ್ಟೇಕ್ ಪಿಸ್ಟೇಕ್ ಮಾಡಿದ್ರೆ ಒಂದಿಟ್ಟು ಅದನ್ನೂ